ஐயா வணக்கங்க. நான் வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த நடந்த அந்த பள்ளி ஒரு பள்ளியில் நடந்த சொற்பொழிவில் நடந்த சர்ச்சை பற்றி நான் என்னோடய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். எல்லா இடத்துலையும் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுறவர். ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரை கெஸ்ட்டாக அழைச்சிட்டு நீங்கள் ஏன் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அது எந்த விதத்துலங்க நியாயம்? ஒரு மேக்ஸ் ப்ரொஃபஸரை வந்து நம்ம ஒரு டாக்குக்கு அழைச்சிட்டு நீங்கள் மேக்ஸை பற்றி எப்படிங்க பேசலான்னு கேட்டால் எவ்வளோ ஒரு ஒரு கேளிக்கைக்குரிய விஷயமோ அதே மாதிரி தான் இருக்குதுங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாது, ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாதுங்கிறீங்க. நான் சொல்கிறேன், ஆன்மீகம்ங்கிறது என்னங்கிறத தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டவங்க இன்றைக்கி அதை வந்து இந்த தலைமுறைக்கும் வரு சந்ததியினருக்கும் அவங்களோட தவறான புரிதலை பதிய வச்சிட்ருக்கிறாங்க. ஆன்மீகம் என்பது வேற ஒன்றுமே கிடையாதுங்க. தன்னை அறிவது ஆன்மீகம். இந்த பழைய பாட்டில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம், அதுதான் ஆன்மீகம். அவ்வளோதான், நம்மளை பற்றி அறிஞ்சிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய பகுத்தறிவு சிந்தனையே ஆன்மீகம்தான். அதாவது என் மனசில் என்ன நடக்குது, என் மனசு என்ன நிலையில் இருக்குது, சரியான நிலையில் இருக்கிறா, நல்ல எண்ணங்கள் இருக்கா, தீய எண்ணங்கள் இருக்கா, அந்த எண்ணங்களை வச்சு நான் செயல்படலாமா, அப்போ என்னோடய செயல்பாடு எப்படி இருக்கும், அது எனக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்குமா, என்னோடய புத்தி எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அனைத்தையும் பகுத்தறிஞ்சு உள்ளே போகிற ஒரு விஷயந்தான் ஆன்மீகம். உண்மையை சொல்லணும்னா ஆன்மீகம்ங்கிறது தான் மிகப்பெரிய பகுத்தறிவு சிந்தனையே. கண்ணதாசன் சொல்கிற மாதிரி எதையாவது ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை அதை நம்ம வந்து போகிறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போகிறது தான் ஆன்மீ இது பகுத்தறிவை ஒழிய எதுவுமே இல்லைங்கிறதுக்கு எந்த பகுத்தறிவும் தேவை கிடையாதுங்க. யார் வேணாலும் அதை சொல்லலாம். அதே மாதிரி இந்த இப்போ இந்த ஔவையார் சொன்ன ஒரு பாடலை நான் இந்த நடந்த சம்பவத்தில் வந்து நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பாடல், அரிது அரியது கேட்கின் வடிவே வடி வரிவடி வேலோய். யாருக்கு கொடுக்குறாரு? முருகப்பெருமானுக்கு ஔவையார் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடர் ஆதல் ஆயினும் கூன் குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடி நீங்கு பிறத்தலாயினும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. இந்த நயத்தல்ங்கிற வார்த்தையை நீங்கள் மொ முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நயத்தல் அப்படின்னா அடைவது அல்ல, நம்ம பெற்ற கல்வியை நம்ம உணர்றது, மகிழ்றது, பாராட்டுறது, அதை பற்றி பெருமை கொள்வது, நம்மளே அதை உணர்றது தான் நயத்தல். ஞானமும் கல்வியும் நயத்தல் ஆயினும் தானமும் தெய்வம் தவமும் செய்தல் அரிது.
தானமும் தவமும் செய்வராயின் வானவர் நாடு வழிவிடுமே. இப்போ அவர் இந்த கருத்தில் தானே அவர் பேசியிருக்கிறாரு. இதில் எந்த ச வந்து இவங்க வந்து ஔவையார் வந்து யாரை டீக்ரேட் பண்ணியிருக்கிறாங்க? எது இந்த மாதிரி ஃபேக்ட் இருந்துச்சு, நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போங்க, அடுத்த நிலைமைக்கு போங்கன்னு மோட்டிவேட் பண்ணுறது தாங்க இந்த பாடல். நல்லா இரு, நல்லது செய்யுங்க, தானம் செய்யுங்க, தவம் செய்யுங்க, அப்போ அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன தவறு இருக்குது? தவறான செய்தி பரப்பப்படுகிறது. சிவாய நம.